சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிவடைய போகிறது. அது என்னைக்கு முடிவடைய போகிறது, எப்போ வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, அதுக்கான பிளான் வந்து எப்படி போய்கொண்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதை தொடர்ந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஒன்லைன் வந்து லீக் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் ரெண்டு கெட்டப்பில் வந்து நடிக்கிறாங்க. ரெண்டு கெட்டப்பும் வந்து ரெண்டு கெட்டப்போட தகவலும் வந்து லீக் ஆகியிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது சூர்யா அவர்கள் இப்போ வந்து கங்குவா திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நவம்பர் பதினான்காம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ இந்த திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படம் இதை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இயக்கி கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஒரு திரைப்படத்தை இயக்குறாங்கன்னா அந்த திரைப்படம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து இயக்கி விடுவாங்க. சொல்லப்போனால் வந்து ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட திரைப்படங்கள் வந்து முடிவடைந்து விடும். அதே மாதிரி தான் சூர்யா ஃபார்ட்டி ஃபோரோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டிருக்கு. சொல்லப்போனால் வந்து இன்னும் வந்து ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்தில் வந்து சூர்யா நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இப்போ சூர்யா ஃபார்ட்டி ஃபோரை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து ஒரு ஃபோட்டோ வந்து சூர்யா அவர்களோட ஃபோட்டோ வந்து லீக் ஆனி லீக் ஆகி இருந்தது. அந்த ஃபோட்டோவில் வந்து சூர்யா அவர்கள் கம்ப்ளீட்டாக தாடி மேஸ்லாம் ஷேவ் பண்ணிவிட்டு ரொம்ப யங்கான ஒரு இருபத்தைந்து பையன் மாதிரி வந்து தெரிஞ்சாங்க. இதில் வந்து ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் ரெண்டு கெட்டப்பில் நடிக்கிறாங்க. ஒன்று வந்து கேங்ஸ்டராக இருக்க சூர்யா, அதுக்கப்புறமா வந்து நார்மலாக இருக்கிற சூர்யாவாக வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியும் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது இந்த ரெண்டு கெட்டப்பை வச்சு ஒன்லைன் ஸ்டோரியை வந்து லீக் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் கேங்ஸ்டராக மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஹீரோவாகவும் நடிக்க போகிறாங்க. பொதுவாகவே வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட திரைப்படம்னா வந்து ரெண்டு ஹீரோ கெட்ட ரெண்டு ஹீரோஸ் வந்து இருப்பாங்க. ஒன்று வந்து அந்த வில்லனாகவும் இருப்பாங்க, ஹீரோவாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் ஹீரோவாகவும் இருக்காங்க, வில்லனாகவும் இருக்காங்க. லைக் வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் பார்த்துருப்போம். அதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் அப்பா விஜய் வந்து ப ஹீரோவாகவும் பையன் விஜய் வந்து வில்லனாகவும் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துலையும் வந்து கேங்ஸ்டராக இருக்க சூர்யாவுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவாங்களா, இல்லை வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் வருவாராம், அதுதான் வந்து இன்னொரு சூர்யா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக வந்து இந்த சூர்யா அவர்களோட கெட்டப்லேருந்து எஸ் ஜே சூர்யா அவர்கள் அப்படி இல்லைன்னா பிரசாந்த் அவர்களை நடிக்க வைக்கிற மாதிரி தான் வந்து பிளான் வந்து இருந்ததான். ஆனால் கடைசி நிமிஷத்தில் சூர்யா அவர்களே நடித்தா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணதால் சூர்யா அவர்களே வந்து இந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஸோ அதோட ஷூட்டிங் தான் வந்து இப்போ வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் இரண்டு கதாபாத்திரத்தில் வந்து நடிக்கிறாங்க. வில்லத்தனமாகவும் சூர்யா அவர்களை சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தை பார்க்க போகிறோம். ஹீரோவாகவும் சூர்யா அவர்களை சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தை பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கான அப்டேட்டை பற்றி பேசணும்னா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வந்து கொண்டு வர பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தை அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆனதால் கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் surya forty four திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து தக் லைஃப் திரைப்படத்தையும் அப்போ தான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தக் லைஃப் திரைப்படம் வந்து அப்போ தான் ரிலீஸ் ஆக போகிறது. அதே சமயம் அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி திரைப்படமும் அதே சமயத்தில் தான் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த மாதிரி நட்ச பெரும் நட்சத்திரங்களோட ரெண்டு திரைப்படங்கள் வெளியாவதால் surya forty four திரைப்படம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகுமா, இல்லை கங்குவா திரைப்படம் எப்படி வந்து தள்ளி போய் வேற ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து surya forty four திரைப்படத்தை தள்ளி போய் வேற ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? surya forty four திரைப்படத்தை பற்றி ரெண்டு கெட்டப்பில் வரும் சூர்யா பார்க்க யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா surya forty four திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகுமா இல்லை வேற ஒரு டேட்டில் வெளியாகுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை மற சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து முடிவடைய போகிறது. அது என்னைக்கு முடிவடைய போகிறது, எப்போ வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, அதுக்கான பிளான் வந்து எப்படி போய்கொண்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதை தொடர்ந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஒன்லைன் வந்து லீக் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் ரெண்டு கெட்டப்பில் வந்து நடிக்கிறாங்க. ரெண்டு கெட்டப்பும் வந்து ரெண்டு கெட்டப்போட தகவலும் வந்து லீக் ஆகியிருக்கு. இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது சூர்யா அவர்கள் இப்போ வந்து கங்குவா திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நவம்பர் பதினான்காம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிறது. ஸோ இந்த திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா அவர்களோட நாற்பத்தி நாலாவது திரைப்படம் இதை வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் இயக்கி கொண்டு இருக்காங்க. பொதுவாகவே வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஒரு திரைப்படத்தை இயக்குறாங்கன்னா அந்த திரைப்படம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து இயக்கி விடுவாங்க. சொல்லப்போனால் வந்து ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட திரைப்படங்கள் வந்து முடிவடைந்து விடும். அதே மாதிரி தான் சூர்யா ஃபார்ட்டி ஃபோரோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்குது. சொல்லப்போனால் வந்து இன்னும் வந்து ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்தில் வந்து சூர்யா நாற்பத்தி நாலாவது திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இப்போ சூர்யா ஃபார்ட்டி ஃபோரை பற்றி அடுத்தடுத்த அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து ஒரு ஃபோட்டோ வந்து சூர்யா அவர்களோட ஃபோட்டோ வந்து லீக் ஆனி லீக் ஆகியிருந்தது. அந்த ஃபோட்டோவில் வந்து சூர்யா அவர்கள் கம்ப்ளீட்டாக தாடி மீஸ்லாம் ஷேவ் பண்ணிவிட்டு ரொம்ப யங்கான ஒரு இருபத்தைந்து பையன் மாதிரி வந்து தெரிஞ்சாங்க. இதில் வந்து ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் ரெண்டு கெட்டப்பில் நடிக்கிறாங்க. ஒன்று வந்து கேங்ஸ்டராக இருக்க சூர்யா, அதுக்கப்புறமா வந்து நார்மலாக இருக்கிற சூர்யாவாக வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இப்போ வந்து இந்த திரைப்படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியும் வந்து வெளியாகி இருக்குது. அதாவது இந்த ரெண்டு கெட்டப்பை வச்சு ஒன்லைன் ஸ்டோரியை வந்து லீக் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த திரைப்படத்துல வந்து சூர்யா அவர்கள் கேங்ஸ்டராக மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ஹீரோவாகவும் நடிக்க போகிறாங்க. பொதுவாகவே வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட திரைப்படம்னா வந்து ரெண்டு ஹீரோ கெட்ட ரெண்டு ஹீரோஸ் வந்து இருப்பாங்க. ஒன்று வந்து அந்த வில்லனாகவும் இருப்பாங்க, ஹீரோவாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் ஹீரோவாகவும் இருக்காங்க, வில்லனாகவும் இருக்காங்க. லைக் வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் பார்த்துருப்போம்.
அதில் வந்து தளபதி விஜய் அவர்கள் அப்பா விஜய் வந்து ப ஹீரோவாகவும் பையன் விஜய் வந்து வில்லனாகவும் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்துலையும் வந்து கேங்ஸ்டராக இருக்க சூர்யாவுக்கு எகெயின்ஸ்டாக வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வருவாங்களா, இல்லை வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாக ஒருத்தர் வருவாராம், அதுதான் வந்து இன்னொரு சூர்யா அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக வந்து இந்த சூர்யா அவர்களோட கெட்டப்லேருந்து எஸ் ஜே சூர்யா அவர்கள் அப்படி இல்லைன்னா பிரசாந்த் அவர்களை நடிக்க வைக்கிற மாதிரி தான் வந்து பிளான் வந்து இருந்ததான். ஆனால் கடைசி நிமிஷத்தில் சூர்யா அவர்களே நடித்தா இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து முடிவு பண்ணதால் சூர்யா அவர்களே வந்து இந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ஸோ அதோட ஷூட்டிங் தான் வந்து இப்போ வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து SURYA 44 திரைப்படத்தில் வந்து சூர்யா அவர்கள் இரண்டு கதாபாத்திரத்தில் வந்து நடிக்கிறாங்க. வில்லத்தனமாகவும் சூர்யா அவர்களை SURYA 44 திரைப்படத்தை பார்க்க போகிறோம். ஹீரோவாகவும் சூர்யா அவர்களை SURYA 44 திரைப்படத்தை பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கான அப்டேட்டை பற்றி பேசணும்னா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வந்து கொண்டு வர பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். SURYA 44 திரைப்படத்தை அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. கங்குவா திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆனதால் கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் SURYA 44 திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது வந்து தக் லைஃப் திரைப்படத்தையும் அப்போ தான் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தக் லைஃப் திரைப்படம் வந்து அப்போ தான் ரிலீஸ் ஆக போகிறது. அதே சமயம் அஜித் அவர்களோட குட் பேட் அக்லி திரைப்படமும் அதே சமயத்தில் தான் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த மாதிரி நட்ச பெரும் நட்சத்திரங்களோட ரெண்டு திரைப்படங்கள் வெளியாவதால் SURYA 44 திரைப்படம் பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகுமா, இல்லை கங்குவா திரைப்படம் எப்படி வந்து தள்ளி போய் வேற ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து SURYA 44 திரைப்படத்தை தள்ளி போய் வேற ஒரு டேட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இப்போ வந்து எழுந்திருக்கு. ஸோ இந்த ஒரு அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? SURYA 44 திரைப்படத்தை பற்றி ரெண்டு கெட்டப்பில் வரும் சூர்யா பார்க்க யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா SURYA 44 திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகுமா, இல்லை வேற ஒரு டேட்டில் வெளியாகுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்க.